இருபத்தி மூணு பன்னெண்டு இருபத்தி இருபத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்துக்கு உண்டான என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசமம் இதை வந்து வருஷப்படுத்தி நம்ம பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில் கன்னியில் கேதுவும் ரிச்சிகத்தில் புதன் தனுசுவில் சூரியன் மகரத்தில் சுக்கரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்திர நட்சத்திரம் ராசியிலிருந்து அதாவது ரெண்டாவது பாதத்திலிருந்து மூல நட்சத்திரம் முதல் பாதம் அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் நான்கு ராசிகள் அதாவது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு நான்கு ராசிகள் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஷ்டகா அன்வஷ்டகான்னு போட்டிருக்கோம் அதாவது பொதுவாக அதாவது ஒரு வருஷத்திற்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் பித்திருக்களுக்கு உண்டானது இதில் வந்து பார்த்த அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று நாட்களும் வந்து தர்ப்பணம் பண்ணணும் அந்த மாதிரி மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதங்களும் மூணு மூணு நாள் பன்னெண்டு நாள் பண்ண வேண்டிய கட்டாயம் இது வந்து ரொம்பவும் விசேஷமானது மிகவும் முக்கியமானதும் கூட உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வாத்தியர்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இந்த வாரத்தில் பார்த்த ஏகாதசி ஏகாதசி எண்ணிக்கை அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி வருது வைணவர்களுக்கு மிகவும் பெரிய ஏற்றமான காலம் இது வந்து ஏகாதசி தேய்பிரையில் வருது அதுக்கப்புறம் வளர்பிரையில் வரக்கூடிய ஏகாதசியில் பார்த்த அது வந்து வைகுண்ட ஏகாதசி இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி இது இதற்கு அடுத்த ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசி இந்த ஏகாதசி அன்றைக்கே வந்து சுவாதி நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது ராகுவினுடைய நட்சத்திரம் அதுவும் நரசிம்ம பெருமானுடைய நட்சத்திரம் அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னோன்னாலே திருவாதிரை சுவாதி சதயம் இந்த மூன்று நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷமானது திருவாதிரை வந்து சிவனுக்கு ரொம்பவும் விசேஷம் திரு ஆதிரை ஆதிரை அதாவது திரு என்ற அடைமொழியை கொண்டது ரெண்டு நட்சத்திரம் ஒன்று திருவோணம் இன்னொன்று திரு ஆதிரை இந்த ரெண்டு நட்சத்திரமுமே மிகவும் விசேஷம் இதில் பார்த்தேன்னா ஆதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையும் சிவபெருமானுக்கும் ஸ்ரவண நட்சத்திரம் ஓண நட்சத்திரத்தை பொறுத்தவரிலும் பெருமாளுக்கும் மிகவும் பிர பிரசித்தியாக சொல்லக்கூடியது இதில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுனுடைய நட்சத்திரம் அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமாள் நட்சத்திரம் லக்ஷ்மி நரசிம்மனுடைய நட்சத்திரம் அதே மாதிரி சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இந்திரனுக்கு உண்டான நட்சத்திரம் அதனால் ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எல்லா விதமான எல்லா நட்சத்திரங்களும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த காலகட்டத்தில் ரா அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது அதாவது சுவாதி நட்சத்திரம் ஏகாதசி எல்லாம் வர்றதுனால லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது ரொம்பவும் விசேஷமானது இந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு அதுக்கு அடுத்த நாள் வந்து மகாபெரிவரனுடைய ஜெயந்தி வருது இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு அன்னைக்கு அவளுடைய பெருவாளுடைய ஆராதனை வருது இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சனி பிரதோஷம் சனி பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம் உங்களுடைய கடன் தீர்க்கும் அதுவும் தேய்பிரையில் வேறு வருது கடன் தீர்க்கக்கூடிய நாளாக வச்சுக்கணும் இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்த இல்லையானால் கண்டிப்பாக பிரதோஷ கால பூஜையும் பார்த்துட்டு அதாவது சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் மணி வரணும் உண்டான நேரத்தில் பிரதோஷ கால பூஜையையும் பார்த்துட்டு அதற்கு உண்டான தீபாராதனையும் பார்த்துட்டு இப்போ சிவபெருமான் வலம் வர்றதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உபவாசத்தை முடிக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் வர இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் உடல் நலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அது தவிர பணக்கஷ்டம் கடன் இந்த மாதிரியான அதாவது கடன் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு கழுத்துக்கு மேலே கடன் இருக்கிறது எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தின் மூலியமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆயுள் கண்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆயுள் கண்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தேன்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் இருந்து எட்டாவது ராசியில் அதாவது எட்டாவது ராசியில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமம்னா சந்திரன் என்பவர் மதிகாரகன் அவர் வந்து மறையக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் சந்திரன் மறையக்கூடிய காலகட்டங்களில் புதிதான முடிவுகள் எதுவும் வேண்டாம் எந்த ஒரு வெளியூர் வலி பிரயாணம் வேண்டாம் இந்த மாதிரியான விஷயங்களில் சந்திரனை பொறுத்தவரையும் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் எடுத்து போடாதீங்க ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசும்பால் பசும்பாலு அரட்டம்ல அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க பிரதோஷ காலத்துக்கு அது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விலக்களிக்கும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுவே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்பி வைங்க சந்தி இருக்கான்றதை பார்த்து முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுடைய நீங்கள் இந்த இது பர்டிகுலர்ஸ் கொடுத்த உடனே நான் என்னுடைய கட்டணம் என்னன்றதை சொல்கிறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய கட்டணத்தை நீங்கள் கட்டினதுக்கப்புறம் எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டும் அந்த சந்தியின் மூலியமாக பிரச்சனைகள் அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திர பாதம்னே தெரியாமல் இவ்வளோ நாள் இருப்பீங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் பார்த்தாலாம் கிருத்திகை ஒன்றாம் பாதம்னு நினச்சின்னு மேஷராசியில் சொல்லிகிட்டு இருப்பாள் ஆனால் கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் இருப்பாள் ரிஷபராசியில் இந்த மாதிரி வந்து உத்தரம் அதே மாதிரி இந்த உடைந்த நட்சத்திரங்கள் எல்லாமே பாதங்கள் வந்து ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போகும் அதை தவிர பார்த்தீங்களே ஏன்னால் ஒரே ராசியிலேயே இருக்கக்கூடியதோ இருந்தாலுமே நட்சத்திர பாதங்கள் வேறுபட்டு உங்களுடைய லக்னாதிபதியும் வேறுபடும் வேறுபடக்கூடும் அதனால் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை நல்லபடியாக தானே இருக்கணும்னு நினைப்பீங்க ஆனால் அந்த நல்லபடியான திசையாக இருக்காது இதற்கு முக்கியமான காரணம் வந்து அந்த சந்தி அந்த சந்தி வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளில் நான் மூணு நாலு நாளில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் நம்ம வந்து ஆன்லைனில் டிஸ்கஸ் பண்ணலாம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல புத பகவான் இருக்கார் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னால் நாலாம் அதிபதி நாலுக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு உடல்நல தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர தாயின் உடல்நலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சூரியன் இருக்கார் சூரியன் சம சப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக சற்று எதிர்பாலனத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கர பகவான் சுக்ரன் மகரத்தில் இருக்கிறது மூலியமாக பார்த்த இல்லையானால் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் குருவும் வக்கரகதியில் இருக்கிறார் பார்த்த இல்லையானால் குருவின் பார்வையில் சுக்கரன் எட்டாம் இடத்தில் இருக்கார் அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு போகிறதுக்குன்னு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு மாற்றங்கள் வந்து நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வெளிநாடு போய் வெளிநாட்டிலிருந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே பர்மனண்ட் ரெசிடென்ஷிப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலத்தில் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று மூணத்திரிகோணம் வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் அதாவது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்பும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமுமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகான் இருக்கிறது தொழில் ஸ்தானத்தில் தொழில் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஒம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இருபத்தி அஞ்சாந்தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேதுவோடய சம்பந்தத்தில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் இருக்கக்கூடிய வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் செவ்வாயும் வக்கரகதியடைஞ்சு இருக்கிறதுனால நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று அதிபர்களில் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் வரார் சந்திரன் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தோம்னா இருபத்தி தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையாது இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வரும் ஏன்னா ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் போகிறார் சந்திரன் ஆறாம் இடத்துல இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த காலகட்டத்தில் ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் ராசிநாதனும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் கடன் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு போட்டி தேர்வு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவிலிருந்து ஒன்றாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தா சந்திரன் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிறதுனாலையும் சூரியன் சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையது இது அமாவாசையோருன்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு மூலியமாக நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்கும் அதுவும் வந்து இந்த மிதுனராசிக்காரர்கள் படிப்பு சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்கள் அதை தவிர புஸ்தகம் சம்பந்த வியாபாரம் பண்ணுறவங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்தியநாராயண கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு துளசி மாலை போட்டு போட்டுவாங்கோ உங்களுக்கு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக இருக்கும் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே செய்யார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்